பால் காவடி பஞ்சாமிர்தம் இனிக்கும். என்னப்பா செய்யணும்?
சாமி, கொஞ்சம் கடன் கொடுத்து பையனுக்கு வேலை எங்கேயுமே அமைய மாட்டேங்குது.
ஒரே ஒரு விஷயந்தாண்டா, உன் கடன்களை தீர்க்கிறதுக்கு நான் ஆறு மாத காலம் அவகாசம் சொல்லுவேன். அது ஒரு பொருளை விற்று கிடைக்குமா அல்லது யார்ட்டையும் பணம் வாங்கி கடன் அடைப்போமா அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருக்கு. சரிண்ணா? ஒருவருடைய உதவியில் உனக்கு பணம் கிடைக்கும், அந்த கடனை நான் தீர்த்து தரேன். உன் மகனுக்கு வேலை வாய்ப்பு வசதியை பற்றி சொல்லும் பொழுது ஜனவரி பிறந்து ஏழாவது மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதியில வேலை கிடைக்கும். இப்போ நீ என்னடா படிச்சிருக்க?
ஏறுங்க.
வேலை கிடைச்சிரும். ஓ, வான ஊர்தியை பற்றி படிச்சிருக்கியா?
ஆமாங்க சார்.
அதானடா, நல்லாக்கி தரேன், என்னைய பார்த்து போப்பா.
சரி.
வாழ்க்கை. கருப்பசாமி, என் குடும்ப உறவுகள் பாதிக்கப்பட்டிருக்கு, அதை எனக்கு சீர்படுத்தி என் மேல இருக்கக்கூடிய அவப்பேரை தீர்க்கணும்னு கேட்டு ஒருத்தன் வந்திருக்கான். பாப்பா உத்திராட்சம் வா, கால் விட்டு. சிவமயமே என்றும் சிவமயமே, பவபயம் இல்லை சிவமயமே. வாடா தம்பி, வா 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 வா. வேற என்னடா செய்யணும் உனக்கு?
குடும்பம் எல்லாம் முதல்ல இருந்த மாதிரி எல்லாம் சீர்படுத்தி.
முதல்ல இருந்த மாதிரி இருந்தா குடும்பம் செதறி போயிடும்.
சரிங்க. அது தனித்தனியாக இருந்தாலும்
இப்ப தனித்தனியே இருந்தா தான் அந்த பொம்பளையால உனக்கு இடைஞ்சல் வராது.
சரி சரிங்க.
அவளுக்கு தன்னுடைய வாழ்க்கையை பேணி நடக்கணுங்கிற ஒரு நிலைமை வந்த பிறகும் ஒன்னையும் இப்போ போட்டு இழுத்துக்கிட்டு இருக்கா இல்லையா?
ஆமாங்க.
உனக்கு அங்கேயும் போக முடியல இங்கேயும் போக முடியல, மாட்டிக்கிட்டு முழிக்கிற நீ. கால் வந்துட்டு வா. போடணும், சோப்பு போடணும். கண்ணை முடிக்கா. ஆஹா, இன்னொரு துணை ஒருவன் அங்கே தேடிக்கொண்டிருக்கிறான். இன்னொரு துணை ஒருவன் அவளை தேடிக்கொண்டிருக்கிறான். அதை நீ கண்ணால் காண்பாய். அதற்கு பின்பு நீ அவரோடு இருப்பாய், என்னை விடுவாய் என்று வெற்றி அடைவாய். சென்று வரலாம். கருப்பசாமிக்கு திருப்பூர் எல்லை, என் குடும்பம் பிரிஞ்சிருக்கு, என்னை சேர்த்து வைங்கன்னு கேட்டு வந்தவன். அம்மா ஐயா வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இப்போ உனக்கு வனவாச பகுதி நடக்கு. மனைவி மக்கள் ஒரு புறமும் நீ ஒரு புறமுமாக இருப்பாய். ஆனால் இந்த வனவாசத்தின் தர்க்கம் நீங்கிருமான்னு கேட்டேன். பங்குனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதியில நீங்கிரும். குடும்பத்தை சேர்த்து வச்சா போதுமா? காலில் விட்டுவான்.
கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு வரலாம்ப்பா. இந்த வேற என்னடா வேணும்?
கொஞ்சம்
இந்தா சந்தோஷமாக்கி தரேன், என்னைய பார்த்துக்கோ. வெற்றி. கருப்பசாமி. ஆமா, கோயம்புத்தூர் வியாபார ஸ்தாபனம் யார் வச்சிருக்கா? என்னப்பா வியாபாரம்?
மளிகை கடை இருக்கு, இரும்பு ஃபேக்டரி
கால் வந்துட்டு வரலாம். மயக்கமா கலக்கமா, மயக்கமா கலக்கமா வரலாம். மனதிலே குழப்பமா வாழ்க்கையின். என்ன வேணும் மகனே?
நிறைய இழந்துட்டேன்.
மக்கள் எங்க இருக்காங்க?
படிச்சுட்டு இருக்கேன் பிள்ளைங்க.
சார் கண்ணை மூடு பார்க்கட்டும் நான் உன்னை கொஞ்சம். சார் கால் வந்துட்டு வரலாம். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை சிரிக்கும், நமக்கும் கீழே உள்ளவர் கோடி, உணர்ந்தே பார்த்து நிம்மதி தேடு. கஷ்டம் நமக்கு மட்டுமாயா இருக்கு, உலகம் முழுக்க இருக்கு. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உழைத்த கோடிக்கணக்கான செல்வங்களெல்லாம் உன்னை விட்டு போயிடுது. நிலபுலன்களும் உன்னை விட்டு சென்று இப்பொழுது அறகுறையா பல இடங்கள் கிடக்கு. அதை மீட்ட முடியாம அதை உருவாக்கி அனுபவிக்க முடியாத துன்பத்தில் இப்படி மாட்டிருக்க. இதுக்காக ரெண்டு பேர்கள் போட்டி போட்டு உன்னை குழப்பமாக்கி விசாரணைக்கெல்லாம் வந்து மனவேதனைகள் பட்டதெல்லாம் உண்டு. இப்ப இந்த துயரத்திலிருந்து நீக்கிறதுக்கு எனக்கு பணம் மட்டும்தான் வேணும் கருப்பசாமி, நீ நினைச்சா தர முடியும். இந்த பிரச்சனையும் தீர்க்கணும், என் கடத்தையும் அடைக்கணும், என் குடும்பத்தை ஒன்று சேர்த்து தரணும்னு சொல்றேன். அவ்வளவுதானே? கால் ஒன்று வரணும். அப்படியா? அங்க எதுக்கு போனாலும் கேட்டு பார்ப்போம். வேற என்னப்பா வேணும்?
தொழில் சிறப்பாக நடக்கணும்,
இந்தா ஐஸ்வர்யமா நடத்தி தரேன், பல தர்மங்கள் செய்வ, அந்த புண்ணியம் உன்னை வாழ வைக்கும்டா,
பிள்ளைங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். அமைச்சு தாரேன், நான் அமைச்சு தாரேன், புண்ணியமாக இருப்பாள். அதே கோயம்புத்தூர் எல்லை டாக்டர்கிட்ட செக் பண்ணி வந்தது யாரு? என்னடா செய்து உனக்கு? என்ன செய்து? கால் வந்துட்டோம்.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். கிரகங்களால் கொஞ்சம் குறைபாடுகள். இதனால ரெண்டே முக்கால் ஆண்டுகள் வர படாத பாடு பணத்தாலும் உள்ளத்தாலும் உறவுகளிலே வாக்குவாத பிரச்சனைகளாலும் பிரிஞ்சு போயிருவோம் என்ற துயரத்தாலும் நீ வேதனையுற்றது உண்டு. இப்பவும் கூட ஆறுதல்கள் உனக்கு குறைவுதான் இல்லையா? ஆனா உடல்ல இருக்கக்கூடிய உயிருக்கு பங்கம் ஏற்படுமோ அப்படி என்ற ஒரு சந்தேகம் உன் உள்மனத்துக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு. ஏதோ ஓடுறத வரை ஓட்டுவோம், இருக்கிறது வரை கடமைகளை செய்யறதுக்கு ஆண்டவன் நமக்கு ஒரு வழியை காட்டினா போதும்னு நினைச்சு இழந்து போன செல்வத்தையும் பிடிக்கணும், அடுத்து நடத்தக்கூடிய தொழிலுக்கு ஒரு வழியும் காட்டணும்னு கேட்டு வந்திருக்கேன். காலில் வந்துட்டு வா. வேற என்னடா வேணும்? இந்தா ஆயுளுக்கு பங்கமில்லாம காப்பாத்துறேன், தொட்டது தொடங்கும், பணமா கொட்டும், சந்தோஷமா இருப்போ. கர்மசாமிக்கு அதே கோயம்புத்தூர் எல்லை பிள்ளையை பத்தி கேட்க வந்தது யார்? என்னம்மா பிள்ளை எங்க இருக்கா?
எங்க வீட்டுல
அப்படியா? கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டியா? ஆ, காலில் வந்துட்டு வா. அப்பா பட்டையடி பரமசிவம் சோமா இருக்கியாடா? டேய் சோமா இருக்கியா? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன், நெஞ்சு வலிக்குன்னு சொல்லுது அடிக்கடி. ஏன்? யாருக்கு?
கல்யாணம் புரிஞ்சிருக்காடி மாப்பிள்ளை.
அதனால தான் நடக்கா. கால் வந்து வரலாம். என்ன முடிஞ்சிருமா? நடக்காது. உன் பொண்ணு மாப்பிள்ளையும் ஒன்று சேர்த்து வைக்கணுமா? என்ன நிலைமை எனக்கு?
சேர்த்து வைக்கணும்.
கண்ணை முடிக்கா வருமானான்னு நான் கேட்குறேன். பக்கத்தில் வா. ஆஹா, உன் சவாசமே எனக்கு வேண்டாம், எங்கே பார்க்கணுமோ அங்கே பார்த்துக்கிட்டோங்கிற வார்த்தையை அவன் சொல்லிட்டான். அவன் மனசை மாற்றி தாரேன், என்னை இருந்து பார்த்துட்டு போ, வெற்றி உண்டு. ஓடு. கர்மசாமிக்கு கர்மசாமி எனக்கு ஒரு குழந்தை அப்படின்னு கேட்டு வந்தது யார்? குழந்தையை பற்றி யார் கேட்டு வந்தா? என்னப்பா குழந்தை யாருக்கு? கால் வந்துட்டுவா. குழந்தை இருக்கா?
இல்லை சார்.
என்னடா புள்ள பாத்தியா, குழந்தை எங்க போகுதா? வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும். கால் வந்துட்டு வா. மனைவிகள் பேர் என்னப்பா?
ஜெயதேவி.
சரி, வேற கல்யாணத்துக்கு கல்யாணம் முடிக்கணும்னு எதுவும் ஆசை வந்துச்சா?
இல்லை சாமி, அதெல்லாம் இல்லை.
பக்கத்தில் வா. ஜெயதேவியை மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு என்னைய கொஞ்சம் நினச்சி கண்ணை மூடு பாப்பா.
சரி சாமி.
நீ அவன் உடம்ப பார்க்குறேன்.
ஆ சரி, கர்ப்பப்பைக்கு இருக்கிற ஸ்தானத்தை விட்டு கொஞ்சம் இறங்கி இருக்கு. ஆனாலும் குழந்தை பிறக்குண்டா, ஐயப்ப சாமி பிறப்பாண்டா. ஐயப்பான பேர் வை. ஓ கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. கோயம்புத்தூர் எல்லை தன் மகனின் உடல்நிலையை பத்தி கேட்க வந்தது யார்? யாரா வந்திருக்கீங்க? இது உன் பையனா? தாய்க்கொரு பணி நேர்ந்தால் மகற்கில்லையோ. பக்கத்துல வாமா, எட்டி இருக்க கூடாதாமா? உங்க அப்பா அங்க.
அது வேலைக்கு
இவன் மனநிலைகளை பற்றி உனக்கு என்ன ஆராய்ச்சி?
எப்படி இருக்கானே தெரியல சார். ஆஸ்பத்திரி போயிட்டுருக்கோம்.
மாத்திரைகள் நிறைய முழுங்கி கொண்டிருக்கிறார்களா?
ஆமாம்.
இன்னொரு தடவை கால் ஒன்று பக்கத்தில் வாமா, எந்த ஒரு சிரிப்பும் இல்லை. இவனுக்கு மைண்ட் டிப்ரெஷன் சம்பந்தமான ஒரு சில நிலைகள் இருக்கு, புரியுதா? இதுக்கு பிரெயின் சம்பந்தமான பாதிப்பு எது இருக்கான்னு பார்த்தேன், அப்படி ஒன்றும் இல்லை. மனநிலைகள் தான் பாதிப்பு. இதுக்கு வந்து மூன்று முறை என்னைய பார்க்க வாங்க, சரியாக்கி தந்துருந்தேன். இப்போ போட்டிருக்கக்கூடிய மாத்திரைகள் பலனுள்ளது தான், அதை நீங்கள் எதிர்மறையாக சிந்திக்க வேண்டாம். ஆனாலும் என்னை மூன்று முறை சந்திக்க வேண்டும். இன்று மூன்றரை மணிக்கு என்னை பார்க்க வேண்டும். ஜெயிச்சுட்டார்.
கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாங்க.
பக்கத்தில் வாமா, ஏன் சொல்ல மட்டுமே கட்டுவாமா, அதான் நல்லதுமா. மூணு கருப்பசாமி. ஆமாம், தன் பையனின் பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யாரு? வரலாம், கால் வந்துட்டு வரலாம். என்னப்பா வேணும் மகனுக்கு?
மகனுக்கு திருமணம் நடக்கும்.
யாருக்கு?
மூத்த மகனுக்கு ரெண்டு மகனுக்கு திருமணம் நடக்கணும்.
கல்யாணம் நடந்தாச்சு, பணமும் தந்தாச்சு.
பொண்ணுக்கு நல்லா சூப்பர் சூப்பர்.
ஆமாப்பா, எல்லாம் வந்துடும். இந்த அப்படி ஏன் இப்படி கட்டையா உனக்கு நான் சொல்லிட்டேன் அப்படின்னு நீ நினைக்கிற? நேரங்கள் நெருங்கிடுது. தை மாதத்துக்குள்ள ஒரு கல்யாணம் நடந்துரும். பொண்ணு மாப்பிள்ளை அங்கே கூட்டு வா, குழந்தை ஒருத்த நான் கொடுக்க, போயிட்டு வா. சிவகாசி.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் பிள்ளை நிறைய கடன்களாலும் மனவேதனையாலும் வேதனைப்பட்டு இருக்கான். ஆனா வரக்கூடிய உழைப்பை வச்சு இந்த கடனை இன்னும் முழுமையா தீர்க்கல. ஒரு நிலைமை இருக்கும் பொழுது நான் உழைக்க மாட்டேன்னு சொல்லி அவன் ஒரு பக்கம் மனம் குழம்பிக்கிட்டு இருக்கான். அவன் மனசை உழைப்புல நிறுத்தி இன்னும் ஒன்றரை வருஷத்துக்கு இங்க வரவிடாம அவனை நிலையா வேலை பார்த்து நான் தெளிவுபடுத்தியிருந்தா போதும்ல. கால் விட்டு
அமைதியா இருங்க.
இந்தா வெற்றியாக்கி தரேன், படிப்படியா நல்லாக்கி தரேன். அடுத்து பேசுவோம். கருப்பசாமிக்கு அருப்புக்கோட்டை, அருப்புக்கோட்டை, அருப்புக்கோட்டை குடும்பத்தோடு வந்தவர்கள் யாரெல்லாம் குடும்பத்தோடு வந்திருக்கா? யார் இது? மனம் யாவும் அருப்புக்கோட்டை. அது என்ன தங்கமாரி அம்மன் ஒரு அம்மா வராள், அது எங்க இருக்குப்பா? அடிக்கடி அங்க போய் கூப்பிடுவீங்களா?
எப்பயாவது ஒரு வாட்டி போகிறேன்.
போறீங்க. உன் வீட்டுக்கு வருது அந்த அம்மா. இப்போ இவளுடைய வாழ்க்கையை பத்தி என்னப்பா செய்யணும்? கால் வந்துட்டு வாங்க. முருகா வரலாம். என்ன வேணும்னு கேட்டுக்கலாம்ப்பா.
அது ஒரு சிவில் கேஸ் இருபது வருஷமாக நடக்குது. நமக்கும் எங்கள் பெரியம்மா மகள். ஆனால் அது அவங்க மேலே மேலே போகிறாங்க. அவங்ககிட்ட பைசா இருக்குது, என்கிட்ட பைசா இல்லை. வேலை செஞ்சு நான் கஞ்சி குடிக்கிறது. எங்களை பாடாக படுத்துகிறாங்க. அந்த கோர்ட்டு பிரச்சனை தீர்த்து விடணும்.
இவ்வளவுதானே?
ஒரு அந்த பைசா சம்பாதிச்ச வெளிநாட்டில் சம்பாதிச்ச பணமெல்லாம் தீர்த்து விடணும்.
கால் வந்துட்டு வா, பார்க்குறேன் அந்த கேஸ் என்னன்னு. முடிக்கலாமா? ஒரே வார்த்தை. உங்க வீட்டு பக்கத்தில் அந்த சாமி வராங்க, அது யாரு? முனீஸ்வர சாமி எங்கப்பா இருக்காரு?
அதான் கேட்குறேன்.
வாங்க.
உன்னுடைய எல்லைக்குள்ள நான் போய் பார்த்தேன். ரெண்டு கம்பெனிகள் வேற உங்க எல்லைக்குள்ள இருக்கு. என்ன அது பக்கத்துல மேற்கு திசையில போய் பார்த்தேன், ஒரு மொட்டை முக்குல அந்த முனீஸ்வர சாமி இருக்காரு. வலது பக்கமா போனா கொஞ்சம் ஒரு பிரதான சாலையும் ஒரு பாலமும் வருது உங்க ஊர்ல. கருப்பசாமிக்கு அதே அருப்புக்கோட்டை எல்லை தலைவன் தலைவி, கணவன் மனைவியாக யார் வந்திருக்கா? தலைவி மட்டும் வந்திருக்க. கால் வந்துவான் பெண்ணடியாள். என்ன வாலியா தெரியுது? என்னம்மா பிள்ளைக்கு யாருக்கெல்லாம் கால் வந்துவா? அப்படியா? பிறகு பேசுவோமா? ஐம்பத்திலும் ஜடதுள்ள சக்கரவர்த்தியோட பாட்டு கேட்கணும். நல்ல பாட்டு. மனசை மாற்றி பக்குவப்படுத்தி தந்தா போதுமா? வேற ஒன்றும் குழப்பம் இல்லையே. பாக்கி உள்ளது பிறகு இருந்து என்கிட்ட பேசிக்கா, பப்ளிக்கில் பேச வேண்டாம். என்ன ஜெயிச்சு தாரேன், நல்லா என்னை பார்த்து போவோம். கருப்பசாமி அதே அருப்புக்கோட்டை பகுதி தன் பிள்ளையை பற்றி கேட்க வந்தவர்கள். என்ன பிள்ளைப்பா? பையன். கால் வந்துவான். உனக்கு பையனா? மனம் கோணாத. வேற என்னம்மா வேணும் உனக்கு? உங்க வீட்டுக்குள்ள ஒரு சாமி வருதே, தொடர்ந்து வருதா? அது இப்போ நின்று போச்சே. எப்படி நின்னுச்சு? தகடு எடுத்து பார்த்தீங்களா? காலில் இருக்காங்க. உன் பையனுடைய மனதையும் ஆரோக்கியத்தையும் சரியாக்கி தந்தா போதுமா?
குடும்பத்தில் கடன் பிரச்சனை இல்லைன்னா பிள்ளைகள் காண போகணும்.
கடத்தை தீர்த்து தாரேன். அவனுடைய மனதையும் பக்குவப்படுத்தி பிரச்சனை எல்லாம் ஆக்கி தாரேன். இந்த பணத்தை பேணிக்கா, பணம் வந்து சேரும். கடன் கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு மதுரை மாநகர், மதுரை
மதுரை.
மதுரை அரசாளும். நீங்க நீங்க ரெண்டு பேரும் மதுரையா?
மதுரை மதுரை.
கால் வந்துவாங்க. யார் யார் ரெண்டு பேரும்? தலைவன் தலைவி. கால் வந்து. மலை மீது மயில் மீது கந்தனை இருத்தி வைத்து பிள்ளைகள் இருக்காப்பா உங்களுக்கு? பக்கத்துல வாங்கப்பா. மயில் மீது கந்தனை இருத்தி வைத்து குழந்தை வேணுமோ? கண்டிப்பா வேணும். திருப்பரங்குன்றம் போயிருக்கியா? என்ன சொன்ன முருகன்கிட்ட கேட்டியா? அதான் நான் இப்போ ஒரு பாட்டு பாடினேன். மயில் மீது கந்தனை, ஒரு பொம்பளை பிள்ளை பிறக்கும், வள்ளி மயில் அப்படின்னு பேர் வைக்கணும். என்ன பிள்ளை பிறக்கும்? பொம்பளை பிள்ளை பிறக்கும், வள்ளி மயில். கால் கர்மசாமிக்கு, கர்மசாமிக்கு தைப்பூச திருநாளில் இருந்து குழந்தை ஜனனமாகும். டாக்டர் அறுவை சிகிச்சை எதுவும் செய்ய வேண்டிய நிலைமை இருக்குமா என்ற ஒரு ஆராய்ச்சி உனக்கு தோன்றியது. உண்மையா? அறுவை சிகிச்சை வேண்டாம், வேலிருக்க வினை இல்லை, நான் இருக்க உனக்கு பயம் இல்லை. ஆனந்தம். சுவாமியே புண்ணியமடைவாய் மக்களே, புண்ணியமடைவாய். சாப்பிடாம போயிடாதீங்கம்மா, தப்பு அது. யாருக்குப்பா திருமணம் முடிச்சிருக்கு? மகனுக்கு. இப்போ மருமகா எங்க இருக்கா?
ஒரு சைடு என்ன ஆள் வரது.
புக்களத்தான். இப்போ மருமகா எங்க இருக்கா?
கோயம்புத்தூர் அவங்க அம்மா.
மருமகா வேணுமா? வேணும். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் மகன் மீது சுமத்தப்பட்ட குற்றங்கள் ஒன்றுமே உண்மையானதில்லை, எல்லாம் பொய்யானது. நல்லா புரிஞ்சுக்கணும். குடும்பத்துக்காக எதையும் விட்டு கொடுக்கிற மனம் கொண்டவன் உன் பையன். ஆனால் அவனுடைய அவளுடைய மனதோ இந்த குடும்பத்தை விட்டு பிரித்து கொண்டு போகணும் என்பதுதான் அவளுடைய எண்ணம். அதனால அந்த மனதை சீர்திருத்தி சேர்ந்து வாழறதுக்கு வழிவகுத்தா போதும்ல. பெரியவங்களை ஆதாரமாக நினைச்சோ ஆராய்ச்சி செய்தோ நமக்கு நடக்க போகிறது ஒன்றும் கிடையாது. சேர்த்து வச்சு வாழ வச்சு தாரேன், கால் வந்துட்டு வரலாம். மனம் குழம்ப வேண்டாம். இதற்கிடையில உன்னுடைய உடல்நிலைகளுக்கு சில பாதிப்புகள், அவைகளையும் சரியாக்கி வெற்றியாக்கி தாரேன். வேற என்னப்பா வேணும்? ஒரு கேள்வி கேட்டுக்காப்பா, மனம் குளிர.
என் பையனுக்கு ரொம்ப கோபம் வருது, அவனை சாந்தமாக்கணும்.
அதை நான் ஆக்கி தந்துடுறேன். கோபத்தை தவிர அவன்கிட்ட வேற குற்றம் இல்லாத நீ புரிஞ்சுக்கணும்.
அவங்க வந்து சேர்ந்து வாழ மாட்டேங்கிறாங்க அவங்களோட.
என்னை இருந்து பார்த்து போங்க, சாந்தமாக்கி சந்தோஷமும் ஆக்கி தாரேன். போதுமா? வெற்றியாகுத மகளே, ஆனந்தமா. கர்மசாமிக்கு அப்பா. அதே மதுரை மாநகர் உடல்நிலை சம்பந்தமாக கேட்டு வந்தது யார்? உடல்நிலை சம்பந்தமாக நீ கேட்க வந்த கேள்வி வேற, உடம்புல இது இருக்கலாம் அதையும் கேட்டுக்கிடுவோமே அப்புறம் நினச்சி கேட்குறேன். சரியானா? வேற யாரோ உடல்நிலையை பற்றியே கேட்க வந்தவங்க இருக்காங்களா? யாரு? என்னம்மா செய்து உனக்கு? கால் வந்துட்டு வா.
உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால உன் குடும்பத்துக்குள்ள ஒரு குலதெய்வம் ஆடிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ அந்த தெய்வம் இல்லை. அதே போல உடன் பிறந்தோர்கள், கணவன் வழியிலே உடன் பிறந்தோர்களுடைய உறவுக்கும் நமக்கும் பகைமை பல. இந்த நிலைகளிலே வீடு வாசல் சம்பந்தமான குறைகளும் பிரச்சனைகளும் தோன்றி பல்வேறு பகைமை தோன்றியது. அதுல நீதான் காரணம்னு சொல்லி உன் மீது வீண் பழி சுமத்தப்பட்டார்கள். உண்மையா? கால் வந்துட்டு. அதுக்கு பிறகு உன்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் சில மனக்குறைகள், கணவனுடைய உடல் ஆரோக்கியத்தில் ஒரு பங்கம் ஏற்பட்டது. ஆனா இப்போ இருக்க இடமும் மாறிட்டீங்க. இப்போ உன்னுடைய உடல்ல ஏதோ ஒரு சக்தி இருந்து அடிக்கடி உன்னை தள்ளுவதாகவும் உன்னை சேதப்படுத்துவதாகவும் உன்னை வாழ விடாமல் தடுப்பதாகவும் உனக்கு ஒரு உண்மை தெரிந்து கொண்டே இருக்கிறது. இந்த தடுதலுக்கு யார் காரணம்? இதை தீர்ப்பது எப்படி? இதுக்கு ஒரு விடை வேண்டும் என்பது உன் கேள்வியாகும். கால். வேற என்ன வேணும்?
எனக்கு வேதனையும் வேதனையும் வேதனை இல்லாமல் இருக்கணும். பிள்ளைங்க நல்லா இருக்கணும், படிக்கணும்.
பிள்ளைகளை ஆனந்தமாக்கி தரேன். பௌர்ணமிக்கு வரும்பொழுது உடல்நிலையை சீராக்கி தரேன். இந்தா ஜெயிச்சுதான் மகளே, நல்லா இருக்கும். என்னப்பா ஆப்ரேஷன்?
மனைவிக்கு ஆப்ரேஷன்.
ஆ, கால் வந்துட்டு வரலாம். சிங்கள தீவினுக்கோர் பாலம் அமைப்போம். என்ன மனைவிக்கு ஆப்ரேஷன்? காற்று சம்பந்தம், கர்ப்பப்பை ஆப்ரேஷன்.
கற்ப கற்ப பெரியா
எந்த ஊர் மதுரையில் நீங்கள்?
சோழம் சோழம்.
அது மதுரையில் சேருமா? அது எப்படி சேரும் மதுரையில்?
மதுரை மாவட்டம் சோழம்.
மதுரை மாவட்டம். குதிரை அங்கே போக மாட்டுக்கு, அதான் கேட்டேன். அதான் எந்த ஊருன்னு தெளிவாக கேட்டேன். போய் உட்காருங்க பிறகு. மதுரை மாநகர் எல்லை அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய நிலையில் உடல்நிலை இருக்குன்னு சொல்லி வருத்தப்பட்டவங்க யார்? ஒரு பெண்ணடியால் தான் சொல்லுது. ஒரு பக்கம் தன்னுடைய பிள்ளையின் ஆரோக்கியத்தை பற்றி கேட்க வந்தது யார்?
வழிவிடுங்க, வழிவிடுங்க.
என்னம்மா? யாருக்குமா? யாருக்குமா? மகனுக்கு என்ன? கால் வந்துட்டு வா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இடப்புறத்தில் ஓடக்கரையில் ஒரு அம்மன் கோயில் இருக்க இருக்கா? உன் வீட்டு வாசலுக்கு பக்கத்தில் முனீஸ்வர சாமியுடைய நடைமுறை இருக்கு. கால் வந்துட்டு வா.
உன்னுடைய மகனுக்கு நான் வேலையை வாங்கி தந்து வெற்றியாக்கி தந்தா போதுமா? கண்ணை மூடு பாப்போம் நீ. அப்படியா? அப்படியா? இன்னும் ஒரு முறை காலில் வந்துட்டு வா. இன்னும் ஒரு கேள்வி கேட்டுக்கா மகளே.
ஒரு பையன் ரொம்ப சொல்வாக்கு காக்கணும்.
அவனை முதல்ல சரி பண்ணி தாரேன், மகனுக்கு இந்த ஆண்டு வேலையை வாங்கி தாரேன், வெற்றி அடைஞ்சுவான். கருப்பசாமி.